உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் 14ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி முடிவடைகிறது. கிட்டத்தட்ட 40 நாட்கள். அப்ப இந்த 40 நாட்கள் ஆகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது, அதை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகப்பட்டது மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்ப விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது 4வது இடம். அப்ப இந்த 4வது இடத்துல இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆட்சி பெற்ற சனி பகவானோடு இந்த செவ்வாய் பகவான் இணைவது ஒரு யோகம். அப்ப விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் யோகமாகப்பட்டது இந்த சனி பகவான் செவ்வாயோடு இணைவது. அப்ப அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி 4ஆம் இடத்துல விழுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப இந்த 4ஆம் இடத்துல இந்த செவ்வாய் ஆகப்பட்டது இருக்கிறதுனால சுகஸ்தானம். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு மருத்துவ ரீதியாக நீங்க மருத்துவம் பார்த்துட்டு இருந்தாலும் அப்ப அந்த மருத்துவத்தினால உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய பிணிப்பிடைகள் சரியாகல அப்படின்னு ஒரு இடம், ரெண்டு இடம், மூணு இடத்துக்கு மருத்துவம் மாறி மாறி பார்த்திருந்தாலும் திருப்தி இல்லாம இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க பார்க்கக்கூடிய மருத்துவம் உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளை கண்டிப்பாக சரி செய்யும். அப்ப நீங்க நம்பிக்கையோடு மருத்துவம் பார்க்கலாம். அப்போ இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து பார்க்க போனா கண்டமோ கஷ்டமோ தெண்டமோ எதுவுமே வராது. அப்போ வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நீங்க ரிலீஃப் ஆவீங்க. இது ஃபர்ஸ்ட். அது போக பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தப்பட்ட இடம். அப்ப அந்த சொத்துக்கள் ஆகப்பட்டது நம்ம வாங்குவதற்குண்டான ஒரு திருப்தியை, ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உருவாகும். அப்ப நம்ம ஒரு பூமி வாங்கக்கூடிய யோகம், அந்த பூமி இருக்குதுன்னா பூமி கூட பூமி சேரக்கூடிய யோகம், இல்லை நம்ம வந்து சேர்ந்த பூமியில நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அது இப்ப நமக்கு தெரிய வரும். அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்குண்டான காலகட்டம் அது மட்டும் இல்லை, இவங்க வந்து இப்போ காரோ பைக்கோ வேனோ டிராவல்ஸோ இப்போ வந்து வாங்கக்கூடிய காலகட்டம் இல்லை, அது பழசா இருந்தா புதுசு பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இப்போ இல்லை, அது மாதிரி செலவுகள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது மாதிரி வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இல்லைன்னா புதுசு புதுசாக வண்டியோட நீங்க வாங்கலாம், இதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக உங்களுடைய தாய், உங்களுடைய அம்மாவோட உங்களுக்கு மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாமே கிளியர் ஆகக்கூடிய டைம். அப்போ அம்மா மூலியமாக உங்களுக்கு ஏதாவது வந்து சேர வேண்டியது இருந்தாலும், சொத்தோ காசோ பணமோ பூமியோ ஏதாவது வந்து சேர வேண்டியது இருந்தால் கூட இது வந்து உங்களுக்கு உங்களுடைய அம்மா இப்போ பங்கி கொடுக்கக்கூடிய டைம். இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குது. அப்ப அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடம் என்பது யாரு? சுக்கிரனுடைய வீடு ரிஷபம். அப்ப அந்த சுக்கிரனுடைய வீட்டை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாங்க. அப்ப அந்த செவ்வாயும் சுக்கிரனும் திருமணத்துக்கு முக்கியமான கிரகங்கள். அப்ப ஒரு திருமணம் நடக்கணும், அந்த திருமணத்துல அந்த திருமண தம்பதிகள் சந்தோஷமாக வாழணும், அப்ப அந்த திருமண இன்ட்ரெஸ்ட்ங்கிறது வரணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானும் இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் தேவை. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டை தான் இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாரு. இந்த செவ்வாய் பகவானும் திருமணத்துக்கு காரகன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து அந்த 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட திருமணங்கள் இந்த 3 வருஷ காலமா, 5 வருஷ காலமா, 7 வருஷ காலமா எனக்கு திருமணம் நடக்கல, திருமணம் தடுங்கலாயிட்டு இருக்குது, அந்த திருமணத்தை இப்பொழுது எடுத்து செய்யலாம். அப்ப அந்த திருமணத்தை இப்ப வந்து பேசக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்ப அந்த திருமணத்துக்கு உண்டான ஆணுக்கோ பெண்ணுக்கோ, ஆணா இருந்தா பெண் கிடைக்கும், பெண்ணா இருந்தா ஆண் கிடைக்கும், அப்படிப்பட்ட காலகட்டம் இப்போ. அப்ப இந்த காலகட்டத்துல அந்த திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கூடி வரும். அதே சமயத்துல இப்ப திருமணம் பண்ணி அந்த வாழ்க்கையை இழந்து மறுமணத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்க, இப்ப 40 வயசு 50 வயசு ஆச்சு, இப்ப 45 வயசு 50 வயசு ஆச்சு, இந்த வயசுல திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அந்த திருமணம் செய்யலாங்கிற எண்ணங்கள் உருவாகும். இல்லை அந்த திருமணம் செய்யலாங்கிற எண்ணங்கள் வந்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு கடந்த காலத்துல அமையல, இந்த காலத்துல அமையக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அப்ப இதனால அந்த திருமணங்களும் கைகூடி வரும். இது போக அந்த 7ஆம் இடத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்ட்னர் சம்பந்தப்பட்ட அந்த பார்ட்னர் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும். இல்லைன்னா அந்த பார்ட்னர் மூலியமாக உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு பிசினஸ்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், அந்த பிசினஸ்ல ஒரு லாபங்கிறது கிடைக்கும். இல்லை ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம், அதுல பார்ட்னர் சேர்த்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்திக்கிறதுனால நன்மையா தீமையானா இப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அது நன்மை தான்.
இன்னுமே நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அந்த ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி என்னன்னு, தசா புத்தி என்னன்னு பாருங்க. அப்ப அந்த தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, இல்ல அவங்களுடைய ராசி உங்களுடைய ராசி ஒத்து போகுதா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்க ஜாயின் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் அந்த செவ்வாய் பகவான் பார்க்குறாங்க. அந்த 10ஆம் இடம் என்பது என்ன? கருமஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக விருச்சக ராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் இது வந்து ஒரு அருமையான டைம். அப்போ ஆண் பிசினஸ் பண்ணாலும் சரி, இல்லை பெண் பிசினஸ் பண்ணாலும் சரி, இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு வேலையாட்கள் திருப்தியா கிடைப்பாங்க. அப்ப அந்த பிசினஸ்ல ஒரு திருப்தி கிடைக்கும், அந்த பிசினஸ்ல முன்னேற்றமும் கிடைக்கும். நாம ஒரு மூலதனம் போடணும், அது தாராளமாக போடுவோம். அப்போ அந்த அந்த ஒரு பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்றோம்னா அந்த சந்தோஷங்கிறது கிடைக்கும். அப்ப அந்த சந்தோஷத்தின் மூலியமாக அதுல இன்வெஸ்ட் பண்ணி அதுல அந்த லாபத்தையும் எடுக்க முடியும். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பிசினஸ் பண்ணுவதற்கு ஒரு அருமையான டைம். அதே சமயத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ அந்த வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும், அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை வேலை இவ்வளவு நாள் செஞ்சு நாமோ இதற்கு மேல ஒரு பிசினஸ் நம்ம பண்ணலாமே அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகலாம். அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல இப்ப வேலை செஞ்ச இடத்துல இருந்து மாறி ஒரு பிசினஸ் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. அப்ப அந்த பிசினஸ் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பாருங்க. அப்ப உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்திகள் எப்படி இருக்குது, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எங்கு தொட்டாலும் எந்த தசையில திரும்பினாலும் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது தான் உங்க காதுக்கு கேட்கும். அந்த லாபம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அப்போ இந்த லாபத்தினால உங்களுடைய கடனை கட்டலாம், உங்களுக்கு கஷ்டத்திலிருந்து நீங்க விடுபடலாம். அப்ப கடந்த காலத்துல நம்ம கஷ்டத்திலேயே மூழ்கி போயிட்டோம், நம்மளுக்கு அவ்வளவுதான், வேற வழி இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த பீரியட்ல ஒரு நல்ல வாய்ப்பு, உங்களுக்கு முன்னேற்ற பாதையில கொண்டு போவதற்குண்டான அந்த நல்ல வாய்ப்பு செவ்வாய் பகவானால வந்திருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திட்டு நல்லா வாழ்வதற்குண்டான வாழ்க்கை உங்களுக்கு வந்தாச்சு, வாழ்றதுக்கு பாருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சக ராசி நேயர்களே, இதுல பிறந்த பெண்களும் அவங்க பிசினஸ் பண்ணி அந்த பிசினஸ் மூலியமாக 10 ரூபா சம்பாரிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து அவங்க சிறப்பாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது போக இதற்கு முன்னாண்ட அந்த பிசினஸ்ல நஷ்டப்பட்டிருந்தாலும், அந்த பிசினஸ்ல எதுவுமே அமையாம போயிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பண்ணுங்க, அது அமையும், நல்லா இருப்பீங்க. நீங்க பிசினஸ் பண்ணி உயர்வான இடத்துக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்ப கடந்த காலத்துல நடந்த பிரச்சனைகள் நினைச்சோ குழப்பங்கள் நினைச்சோ பயப்பட தேவையில்லை. அப்ப எதிரிகளுக்கு முன்னாண்ட நீங்கள் சிறப்பாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. துரோகிகளுக்கு முன்னாண்ட நீங்க நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.